நாளென் செய்யும் வினைதான் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றேன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடுமே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள், சித்திரை மாத ராசி பலன், அதாவது குரோதி ஆண்டு சித்திரை மாத ராசி பலன்களை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் மீனத்தில் 11 நாட்கள் உச்ச நிலையிலும், அதாவது ராகுவின் பிடியில் இருக்கிறார். மீதி 19 நாள் 12ஆம் தேதி உங்களுக்கு மேஷத்துக்கு வந்துடுறார். 19 நாள் இங்கே மேஷத்தில் வந்து இருந்தாலும் சனி பார்வையில் இருக்கிறார். இருந்த போதிலும் குறை ஒன்றும் இல்லை. உங்களை பொறுத்தவரையிலையும் சித்திரை 2 3 4, அதாவது சித்திரை 3 4 பாதங்கள், சித்திரை சுவாதி விசாகம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது இந்த துளாராசி. துளாராசியை குரு பகவான் பார்க்குறார். முதல் 18 நாள் வரைக்கும் குரு பார்த்துட்ருக்கார். ராசியை குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லலாம். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் இடத்தை சனி பார்த்துட்டு இருக்கார். ஏற்கனவே சனி பார்த்துட்டு இருந்தார், இப்போவும் சனி பார்த்துட்டு இருக்கார். ஆனால் குரு 18ஆம் தேதிக்கு பிறகு குரு பார்வை கோடி நன்மை. அதாவது குடும்பஸ்தானத்தை சனி பார்த்து குடும்பத்தை நல்லா பிரித்தார். சண்டை சச்சரவு, கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு, மற்ற குடும்ப உறுப்பினர்களும் அவங்க பங்குக்கு அவங்க மல்லு கட்டினாங்க. கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, பணம் கொடுத்த இடத்த வசூலாகலை, நீங்கள் கொடுக்குற இடத்துல கரெக்டாக கேட்டு வாங்கி போயிடலாம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை இல்லை. இப்படிலாம் இருந்துச்சு. ஆனால் இப்போ குரு பார்க்க 18ஆம் தேதிக்கு குரு பார்க்குறார், சித்திரை 18 இருக்க பிறகு. அப்போது உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்க கொடுத்து வைக்கணும். தனகாரகன் தனஸ்தானத்தை பார்த்தால் தன பிராப்தி உண்டு. இனி கவலையே இல்லைங்க. இந்த துளாராசி அன்பர்களுக்கு பொருளாதாரத்தில் அளவு கடந்த சுபீட்சம் வரும். துளாராசிக்கு உங்களுக்கு 8ல் குரு போயிடுச்சுன்னு வருத்தப்படாதீங்க. ஆனால் அங்கிருந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார், குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறார். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் சண்டை சச்சரவு அகலி அகன்று உங்களுக்கு அந்யோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லைங்க, கொடுக்கல் வாங்கல் இனி தாராளமாக செய்யலாம், ஒன்றும் எந்த குறையும் இல்லை. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும். உதாரணமாக வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இதில் அதாவது இந்த வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்பட வேணும்னு நிறைய பேர் இருக்காங்க. நமக்கு குறிப்பிட்டு ரெண்டு ஒன்று தான் சொல்லியிருக்கோம். இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இனி இது வரைக்கும் உங்கள் சொல்லு எடுபடலை, இனி உங்கள் சொல்லு எடுபடும். நேரம்தான் ஒரு மனுஷனை வென்று கொடுக்குது. அப்போது உங்கள் சொல்லு இனி இப்போ ஜோசியராக இருக்கீங்க, வழக்கறிஞராக இருக்கிறீங்க, ஆசிரியராக இருக்கீங்க, நல்ல ஆசிரியர் விருது கிடைக்கும். ஜோசியருக்கு வாக்கு பலிதம் ஏற்படும். வழக்கறிஞர் கேஸில் ஜெயிப்பார். அவர் வாதத்தை திறமையால் முன்னுக்கு வரக்கூடிய ஒரு நிலை, ரேட்டிங் உயரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார். இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு உண்டு. மற்றபடி எடுக்கின்ற முயற்சி சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும். பாருங்கள், உங்களுக்கு நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். 18ஆம் தேதிக்கு பிறகு, சித்திரை 18க்கு பிறகு குரு பார்வை நாலாம் இடத்துக்கு பதிய போகுது. இப்போ நாலாம் இடம் அப்படின்னு சொன்னால் வண்டி, வாகனம், வீடு, தாய், இந்த மாத்திருஸ்தானம் சொல்லக்கூடிய இடம். அப்போது இது நாள் வரைக்கும் சொத்து வாங்கணும், மனை வாங்கணும், வீடு வாங்கணும், வீடு கட்டணும், ஃப்ளாட்டு வாங்கணும், வண்டி வாங்கணும், கார் வாங்கணும்னு உங்கள் அபிலாஷைகள் அப்படியே தேங்கி கிடக்கிறது, மனசுலேயே ஊறி கிடக்குது. இப்போ அது உங்களுக்கு சாத்தியமாகும். கண்டிப்பாக இப்போ உங்கள் அபிலாஷை நிறைவேறக்கூடிய தருணம் வந்தாச்சு. பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்கணும்னு நினைப்பீங்க. இந்த ஆண்டு இந்த மாதம் அதற்கான அடித்தளம் இடுவீங்க. கண்டிப்பாக இப்போ உயர்கல்விக்கு பிள்ளைகளை அனுப்புவீங்க, படிக்க வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு பகையோடு இருந்தாங்க. இப்போ பகையுணர்ச்சியெல்லாம் மாறி ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அஞ்சாம் இடத்துல சனி பகவான், இது சூப்பருங்க. அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் அதிபதி அங்கே உட்காந்துருக்கார். குலதெய்வத்துடைய பிளெஸ்ஸிங் 100% கண்டிப்பாக உண்டு. சிவ கடாட்சம்னு சொல்லுவாங்க. அப்போ கண்டிப்பாக சிவனை வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு பண்ண பண்ண ரொம்ப நல்லா வருவீங்க. ஒன்றும் எந்த குறையும் இல்லை. பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு அடையக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த ஆறாம் இடம் ராகு பகவான் இருக்கிறார். இது ஒரு அமக்கலமான ஒரு விஷயம். 6ல் ராகு இருந்தால் கொடுத்து வைக்கணுங்க. எப்படி அப்படின்னா அஷ்டலட்சுமி யோகத்தை தருவார். அதாவது அஷ்டலட்சுமி யோகம்னு சொன்னால் நல்ல சம்பாத்தியத்தை கொடுப்பார்.
அதாவது லட்சுமின்னா ஒரு லட்சுமி, அஷ்டம் 8 லட்சுமி இருக்குது பார்த்தீங்களா? எல்லாமே தைரிய லட்சுமி, சந்தான லட்சுமி, குபேர லட்சுமி, இப்படி எல்லா நிலைகளிலும் உங்களுக்கு இந்த ராகு பகவான் உங்களை உயர்வடைய செய்வார். வீரமாக செயல்படுவீங்க. டப்பு வரணுமா நல்லா வரும், பாக்கியமாக வரும். ஸோ ஜெயிக்கணுமா கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. இப்படி எந்த ஒரு நிலையிலும் இந்த 6ஆம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் உங்களை ஜெயித்து காட்டுவார். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக நல்ல சம்பாத்தியத்தை ஏற்படும். வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தருமா என்று சொன்னால் கண்டிப்பாக கிடைக்கும். தாராளமாக இந்த தருணம் உங்கள் ஜனனகால ஜாதகத்தை ஒரு ஜோசியர் கிட்ட அணுகி வெளிநாடு போகிறதுக்கான அமைப்பு இருக்கா அப்படின்னா இருக்குன்னு சொன்னால் இந்த காலகட்டத்தை நீங்கள் முயற்சி செய்தீர்கள் என்று சொன்னால் அது கண்டிப்பாக சாதிப்பீர்கள் என்று சொல்லலாம். மற்றபடி பொருளாதாரத்தில் ஒரு பெரிய சுபிட்சத்தை பார்க்க போகிறீங்க. அதாவது பண வரவு அதிகரிக்கும். தொழில் ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரெட்டிப்பு வருமானம் வரும். உத்தியோகத்தில் நல்ல சந்தோஷமாக இருப்பீங்க. மேலதிகாரி, சக ஊழியர்கள் அது உங்களுக்கு திருப்திகரமாக வேலை பார்ப்பாங்க. மொத்தத்தில் பார்க்கும்போது கலைத்துறையில் பணிபுரிபவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான காலம். இருந்தாலும் ஒரு மனதுக்குள்ளே ஒரு தொய்வு இருக்கும். அதாவது எதிர்பார்த்த ஒரு வருமானம் இல்லை, எதிர்பார்த்த ஒரு திருப்தி இல்லை வேலையில் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குமே ஒழிய மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. வேலை வாய்ப்பு கிடைக்கும், சம்பாத்தியம் இருக்கும், பிஸியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும், கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். அதே நேரத்தில் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். உங்கள் வாழ்க்கை துணை அல்லது மனைவி வேலை பார்க்குறவங்களா இருந்தால் அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் கிடைச்சி அதில் ஒரு வருமானம். அல்லது பிறந்த வீட்டிலிருந்து சொத்து பிரிப்பாங்க, அதாவது பொருட்களை பிரிப்பாங்க. அப்போ பங்கு பிரிக்கும்போது உங்கள் அந்த பங்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது ஒரு அற்புதமான ஒரு சூழல். அதாவது வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து, நகை நட்டு, லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் கண்டிப்பாக அமையும். மொத்தத்தில் பாருங்கள், உங்களை பொறுத்தவரையிலையும் 11ஆம் இடம் குரு பார்வையில் இருக்கிறது. எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது, எல்லாம் லாபமயம், ரெட்டிப்பு வருமானம். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். 12ஆம் இடத்தில் கேது இருந்து நிறைய அலைச்சலை கொடுத்தார், டென்ஷனை கொடுத்தார், பிரச்சனையை கொடுத்தார், தூக்கம் வரலை, தூக்கமின்மை இருந்தது அப்படின்னு சொல்லணும். ஆனால் இப்போ குரு பார்க்க கோடி நன்மை. என்னதான் அலைஞ்சாலும் திரிஞ்சாலும் அதுக்கு தகுந்த ஒரு ஃப்ரூட்ஃபுல் ரிசல்ட்டு இருந்தது. அயன சயன போகம் திருப்திகரமாக இருக்கிறது. செலவினங்கள் இதுவரைக்கும் உங்களுக்கு அசுப செலவுகள் நடந்தது. இப்போ இனி சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கப் போகிறது. ரொம்ப ரொம்ப இந்த ராசி அன்பர்கள் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. 8ல் குரு வந்துட்டார்னு வருத்தப்படாதீங்க. குரு பார்வை கோடி நன்மை. உங்களை பொறுத்தவரையிலையும் ராகு ஒருவரே போதும். 6ஆம் இடத்திலிருந்து அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரப்போகிறார், அஷ்டலட்சுமி யோகத்தை தரப்போகிறார் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த சித்திரை மாதம் 25, 26, 27 சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. கேஷ் டிரான்சாக்ஷன் வச்சுக்காதீங்க. வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. உங்களுக்கு இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சித்திரை மாதம், குரோதி வருட சித்திரை மாதம் ரொம்ப ரொம்ப அமக்கலமாக இருக்குது. ஒரு திருப்பு முனை ஏற்பட போகிறது. தொழிலில், உத்தியோகத்தில், அரசு உத்தியோகமாகட்டும், தனியார் துறையாகட்டும், இல்லை உங்களுக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த கலைத்துறையாகட்டும், திருப்பு முனையான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.